رسول الله رسول الله رسول الله رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சிகள் என்ற தொடர் பயான் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு அமர்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதுவரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் விழித்ததிலிருந்து அவர்கள் லுஹருக்கு சற்று முன்னால் வரக்கூடிய முற்பகல் வேளையில் சிறுதூக்கம் தூங்கும் வர சிறுதூக்கத்திற்காக வேண்டி தனது வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நிகழ்ச்சி வரைக்கும் நாம் பார்த்திருக்கின்றோம். இறுதியாக நாம் அந்த வகுப்புகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டிலே எவ்வாறு தனது மனைவிமாருடன் அந்யோன்யமாக வீட்டு பணிகளிலே தமது மனை தனது மனைவிமாருக்கு நபி அவர்கள் எப்படி உதவி ஒத்தாசையாக இருப்பார்கள் என்ற விடயங்களை நாம் பார்த்தோம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்யோன்யமாக மிகவும் இரக்கமாக கருணையுடன் தனது மனைவிமாருடன் நடப்பதை பற்றி நாம் படிக்கக்கூடிய அதே வேளையில் நாம் என்ன நினைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்னால், இல்லற வாழ்க்கை என்று சொன்னால் சுவர்க்கம் போன்று எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், கலக்கமும் இல்லாமல், சோதனைகளும் இல்லாமல் எப்பொழுதுமே இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் வருடத்திலே முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் திருமணம் முடித்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும் என்று நாம் கற்பனை செய்துவிடக்கூடாது. அப்படி சிலர் இன்று உலகத்திலே இந்த இல்லற வாழ்க்கையை கற்பனை செய்வதற்கு பழக்குகின்றார்கள். ஆனால் இது தவறாகும். ஏனென்று சொன்னால் அப்படி உலகத்திலே மனிதனால் வாழ முடியாது. மனிதனாக பிறந்தால் எப்படியும் அவன் அந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு அவன் ஆளாக வேண்டி ஏற்படும். உலகத்திலே யாராவது கணவன் மனைவிமார் எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லாமல் வாழ முடியுமாக இருந்தால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பமாகத்தான் இருக்க முடியும். அந்த நபி அவர்களுடைய குடும்பத்துடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் கூட அங்கும் கூட பல்வேறு விதமான சில சந்தர்ப்பங்களில் சில சந்தர்ப்பங்களில் அதிகமாக நடைபெறாவிட்டாலும் சில சந்தர்ப்பங்களில் மனக்கசப்புக்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை நாம் ஏற்கனவே சென்ற வகுப்பிலே உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவிமாரை விட்டும் ஒரு மாத காலம் ஒதுங்கி இருந்தார்கள். அவர்கள் மீது ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக அவர்கள் ஒரு மாத காலம் ஒதுங்கி இருந்தார்கள். சஹாபாக்கள் நபி நபி அவர்கள் விவாகரத்து வழங்கிவிட்டார்களோ என்று நினைக்கும் அளவுக்கு அந்த நிகழ்ச்சி மிகவும் சிக்கலடைந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அது மாத்திரமின்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவிமாருடன் தான் நபி, நான் ஒரு நாட்டின் தலைவர் என்பதற்காக வேண்டி மிகவும் பெருமையுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை. மாற்றமாக சாதாரணமாக ஒரு மனிதராகத்தான் தனது வீட்டில் அவர்கள் காணப்பட்டார்கள். தமக்கு முன்னால் சில வேடிக்கையான செயற்பாடுகள் நடைபெற்றாலும் அதை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமனதோடு அதனை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை நாம் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தனது வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அப்பொழுது சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவருக்கும் மத்தியிலே அமர்ந்து கொள்கிறார்கள். அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு விதமான உணவு செய்திருந்தார்கள். அந்த உணவை சாப்பிடுமாறு சௌதா ரலியல்லாஹு இடத்திலே கேட்டபொழுது அவர்கள் முடியாது என மறுத்துவிட்டார்கள். நீ செய்ததை நான் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு எண்ணத்திலே அவர்கள் தவிர்த்திருக்கிறார்கள். எங்களுக்கு ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களுடைய ஒன்பது மனைவிமார்களையும் இரு அணிகளாக பிரிந்திருந்தார்கள். பிரிந்து அவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான போட்டி போட்டிகள் நடக்கும். நபி அவருடைய அன்பை யார் பெறுவது என்பது சம்பந்தமாக அவர்களுக்கிடையிலே போட்டிகள் நடக்கும் என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். அப்படியான நிலையெல்லாம், அதாவது உரோஷத்தின் காரணமாக பல்வேறு விதமான மனக்கசப்புகள் சில வேளை அந்த மனைவிமார்களுக்கு இடையிலே ஏற்பட்டன என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அவற்றையெல்லாம் நபி அவர்கள் ஒரு பெரிதாக பொருட்டாக அதனை நபி அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. அது ஒரு மனிதன் என்ற அடிப்படையிலே ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சுபாவம் தான் இந்த தனது கணவன் மீது உள்ள ஒரு ரோஷம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாமும் நமது மனைவிமார்கள் அப்படி ஒரு ரோஷத்தினால் நாம் விரும்பாத சில விடயங்களை செய்துவிடக்கூடிய நேரத்திலே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மீதுள்ள அன்பு இரக்கத்தின் காரணமாகத்தான் அவர்கள் அப்படியான சில வேளை தவறுகளையும் அவர்கள் செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது. மார்க்கத்துக்கு முரணான காரியங்களையும் அவர்கள் செய்துவிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதனை நாம் பெரிதுபடுத்திக் கொண்டிருக்காமல் அவற்றை மன்னித்து அவர்களுக்கு சரியான விடயங்களை உணர்த்தி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்த உணவை அவர்கள் சொல்ல முடியாது என்று, உண்ண முடியாது என்று சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுத்த பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கிறார்கள்? நீ சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும், இல்லாவிட்டால் இதனை உனது முகத்திலே பூசி விடுவேன் பார் என்பதாக சொல்லிவிட்டு சொல்ல சொல்ல சொன்னதுக்கு பின்னாலும் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதனை உண்பதற்கு மறுத்துவிட்டார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த உணவை எடுத்து அவருடைய முகத்திலே பூசுகிறார்கள்.
அதற்கு பதிலுக்கு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த உணவை எடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முகத்திலே பூசுகிறார்கள். நபி அவர்கள் இந்த இரண்டு பேருடைய இந்த வேடிக்கையையும் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய இடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சப்தம் கேட்கிறது பள்ளி வாயிலுக்குள் இருந்து. நபி அவர்கள் சொல்கிறார்கள், இதோ உமர் வரப்போகிறார், உடனடியாக உங்களுடைய முகங்களை சென்று கழுவிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ள சலாம் சொல்லிக்கொண்டு உள்ளே நுழையட்டுமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். நபி அவர்கள் ஆம், உள்ளே வாருங்கள் என்பதாக அவருக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அப்ப இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருந்தது. எங்களுக்கு தெரியும், ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் மாத்திரம் தனிமையிலே இருக்கும் பொழுது ஒரு ஓட்டப்பந்தயத்திலே நபி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் அவர்களுடன், தனது மனைவியுடன். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை காணப்பட்டது. ஒரு முறை ஒரு மனைவியுடைய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது இன்னொரு மனைவி நபி அவர்களுக்கு உணவு அனுப்புகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு வந்த கோபத்திலே அந்த தட்டை கீழே தட்டி விடுகிறார்கள். அந்த உணவு சிதறி அந்த தட்டும் உடைந்து விடுகிறது. உடனே நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அதட்டவில்லை. அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இது ரோஷத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு தவறான நிலைப்பாடு. நபி அவர்களுடனே அந்த கீழே விழுந்த உணவை எடுத்து உண்ணுகிறார்கள், அந்த அனுப்பிய மனைவி கோபித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருந்த ஒரு நல்ல தட்டை எடுத்து அந்த மனைவியிடத்தை அனுப்பிவிடுகிறார்கள், உடைந்த தட்டுக்கு பதிலாக. இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தரப்பாரையும் சமாதானப்படுத்தி அழகான முறையிலே நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன் சிறுதூக்கம், லுஹருக்கு முன்னால் தூங்கக்கூடிய இந்த சிறு கைரூலா என்று சொல்லப்படக்கூடிய இந்த தூக்க தூக்கத்தை நாம் பார்த்தோம். நபி அவர்கள் லுஹர் வரைக்கும், லுஹருக்கு சற்று முன் வரைக்கும் உறங்குவார்கள். தமது மனைவிமார்களுடைய வீடுகளில் ஒன்றில்தான் அவர்கள் உறங்குவார்கள் என்பதை ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதற்கு விதிவிலக்காக சில வேளை அனஸ் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு நபி அவர்கள் செல்வார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு செல்வார்கள். அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹுக்கு மஹரமான பெண்மணிகளில் ஒருவராக இருந்தார்கள். அங்கு சென்று நபி அவர்கள் அந்த சிறு தூக்கத்தை உறங்குவார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடை காலம் ஒன்றிலே அவருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்து விரிப்பிலே தூங்கக்கூடிய நேரத்திலே நபி அவர்களுடைய வியர்வையினால் அது ஈரமடைகிறது, அந்த விரிப்பு ஈரமடைகிறது. அந்த வீட்டிலே இருந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்கிறார்கள்? அந்த விருப்பிலே இருந்த அந்த வியர்வையை அப்படியே பிழிந்து வடித்து எடுக்கிறார்கள். நபி அவர்கள் விழித்து பார்க்கும் பார்த்து பார்த்த பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் உம்மு சுலைம் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய இந்த வியர்வையை எடுத்து எமது நறுமணத்திலே நாம் பயன்படுத்துகிறோம், அதுதான் நமக்கு மிகவும் மணமான நறுமணம் வீசக்கூடிய ஒரு நறுமணமாக இருக்கிறது, அதனை நாம் எமது பிள்ளைகளுக்கு பரக்கத்துகளுக்காக நாம் பயன்படுத்துகிறோம் என்பதாக சொன்னார்கள் நபி அவர்கள். ஆம், நீ செய்தது சரிதான் என்பதாக நபி அவர்கள் அதனை அங்கீகரிக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உஹர் வரைக்குமான நிகழ்ச்சி நிரலை நாம் இதுவரைக்கும் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாளையிலிருந்து, நாளை வகுப்பிலிருந்து நபி அவர்களுடைய லுஹர் தொழுகையிலிருந்து அதுக்கு பின்னரான நிகழ்ச்சி நிரல் எவ்வாறு காணப்பட்டது என்பதை இன்ஷா அல்லாஹ் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதுவரைக்கும் உங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.